உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் கும்பராசி நேயர்களை புரிந்து கொள்ளுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட போகிறேங்க. ஏன்னா எதுவும் தெரியாமல் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் வாழ்க்கையை சகித்து கொண்டே வாழக்கூடிய கும்பராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப சீன் போடவே மாட்டாங்க. நமக்கு எதுவுமே தெரிஞ்சாலும் ஆளுமை திறன் இருந்தாலும் அந்த இடத்தில் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு அமைதியாக தான் இருப்பாங்க. நேரம் வரும்போது நம்முடைய திறமைகளை வெளிக்காட்டி கொள்ளலாம் என்று அமைதியாக இருந்து விடுவாங்க. அப்பேற்பட்ட கும்பராசிக்காரவங்க மனதாலையும் உடலாலையும் கசக்கி பிழிவாங்க. சொந்தக்காரவங்களில் இருந்து நண்பர்கள், ஏன் கணவன் மனைவி கும்பராசிக்காரவங்களை அடிமையாக்கினா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த காலத்தில் திறமையே இல்லாமல் ஏன் கொஞ்சம் திறமை இருந்தாலே போதும் ஓவராக பீத்தி கொண்டு வாழ்வாங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரவங்க நல்லவங்களாக இருக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. அந்த நல்லவங்களாக இருந்து அடக்கமாகவும் இருந்து ஒருவருக்கு ஏமாற்றத்தையும் வாங்கி கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு பாவங்க. நீங்கள் வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்வீங்க? கஷ்டப்பட்டு உயர்வீங்க. ஆனால் கும்பராசிக்காரவங்க உயர்வதை மட்டும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. யாருடைய வாழ்க்கையிலையும் வெற்றிங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. ஆனால் கும்பராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிங்கிறதே ஒரு கனவாக போயிடும். மனதில் புதைந்து கிடைக்கக்கூடிய நிறைய ஆத்திரங்களும் அழுகைகளும் அவங்க வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதில் சாப்பிட்டோமா சாப்பிடலையங்கிற ஆராய்ச்சி கூட பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுபவபூர்வமாக எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மிக சரியான நேரம் வரும்போது தான் யார் என்பதை மற்றவரிடம் சொல்வார்கள். அதே நேரத்தில் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனா ஆலோசனை கூறக்கூட யோசிக்கவே மாட்டாங்க. எதிரியாக இருந்தாலும் தட்டி கொடுத்து வாழக்கூடிய மனமுடையவங்க கும்பராசிக்காரவங்க. கும்பராசிக்காரவங்களை ஒரு நண்பராக நாம் வச்சுக்கிட்டோம், இல்லை கும்பராசிக்காரவங்க கிட்ட நாம் நட்பு வச்சுட்டோம்னா பயப்படாதீங்க. அவங்களோட மனதில் என்றைக்குமே கோபம் என்பது இருக்கவே இருக்காதுங்க. நிரந்தரமாக ஒரு இயக்கம் இருக்கும், ஒரு பொறாமை அப்படிங்கிற மன நினைவே இருக்காது. ஆனால் வருத்தம் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் எதையும் சாதித்து கொண்டு வாழக்கூடிய நபர்களும் சகிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். கடைசியில் ஒரே ஒரு நாள் ஒரு நிமிஷம் உட்கார்ந்து அழுவாங்க. எதற்குன்னா ஒரு அன்பை தேடி ஒரு விஷயத்தை மிக தெளிவாக ஏன் அச்சு அசல் மாறாமல் செய்யக்கூடிய நபர் கும்பராசிக்காரவங்க. ஆனால் அன்பு, பாசம், உறவினர்கள், உறவுகள் விஷயத்தில் ஏமாந்துருவாங்க. காரணம் நம்பிக்கை. ஒருத்தவங்க மேலே இவங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படியே உண்மையாக. ஆனால் அந்த உண்மை ஒரு தடையாக இருந்து ஒரு தோல்வியை கொடுத்தால் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏதாவது ஒரு குறைகள் அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு இருக்கும். அது நிவர்த்தி செய்யும் போது வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுப்போம். ஆனால் இந்த கும்பராசிக்காரவங்க பட்டு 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 தான் எல்லாத்தையுமே கற்றுப்பாங்களே தவிர எதையும் சந்தோஷமாக பெற்றதாக சரித்திரமே கிடையாதுங்க. தனக்கு என்ன விஷயம் பிடிக்கும் என்ன விஷயம் பிடிக்காதுங்கிறத விட அடுத்தவங்களுக்காக தன்னடக்கமாக இருந்து சில விஷயங்களை செய்கிறவங்க. எதுனா ஒரு விஷயம் தெரியாமல் வாய் விட்டுருவாங்க. தன் மனதில் பட்டதை எப்போதும் சாதாரணமாக எல்லோரும் செய்துவிட முடியாது என்கின்ற மனதளவில் எப்போதுமே எல்லோருமே தயாராக இருக்கணும். ஆனால் இந்த கும்பராசிக்காரவங்க நெகட்டிவும் பாசிட்டிவும் இல்லாமல் எதையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியத்துவம் உடையவங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இந்த கும்பராசிக்காரவங்க தன்னால் அடுத்தவங்க லாபம் வந்து அடையிறாங்க என்கிற பட்சத்தில் தன்னுடைய மரியாதை கீழே விட்டு கொடுத்துருவாங்க. அவங்கள என்ன தெரியுமா, அடுத்தவங்க தன்னால் கஷ்டப்படக்கூடாது இதுதான். அதுவும் வந்து சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரவங்க அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சன்னு பொய் சொல்லுவாங்க. நிச்சயமாக இவங்க நீதிமானுக்கு சமமானவங்க. நீதிமான் ஏன் சொல்கிறேன்னா சனி பகவான் நீதி அரசர். ஏன் இவங்க பொய் சொல்லுவாங்கன்னா 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்கிறாங்க தெரியுமா? அதே மாதிரி தான் கும்பராசிக்காரவங்க தூக்கி விடணும், அவங்க வாழ்க்கையில் உயரணும், ஒருத்தவங்களை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு பொய்யா சொல்லியா காப்பாற்றுவாங்க? அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்க இந்த கும்பராசிக்காரவங்க. அதுவும் கும்பராசிக்காரவங்க தன்னுடைய மானம் மரியாதை கருதி எந்த இடத்திலுமே அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடவே வந்து மாட்டாங்க. முடியாத பட்சத்தில் சில இடங்களில் மட்டுமே தேவையற்ற சில வாக்குவாதங்களை கொள்வாங்களே தவிர 99% தன்னுடைய பின்னாடி என்ன நடந்தாலும் சரி முன்னாடி அதை பற்றி பேச மாட்டாங்க. இவரோட கோபத்திலும் ஒரு குணம் என்பது இருக்கும். எப்போதுமே ஒரு நியாயமான கோபமாக இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். அதே போல் கலைகளில் இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், இசைகளில் அதிக விருப்பம் இருக்கும். இவங்களுடைய பொழுதுபோக்கிற்காக இவங்க அடிக்கடி பாடல்கள் பாடிக்கொண்டே இருப்பாங்க. ஏன் பாடல்களை அதிகமாக கேட்கும் தருணம் உண்டு. நிறைய மியூசிக் டைரக்டர் நல்லா பாட்டு பாடுறாங்க, நல்லா வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த கும்பராசியாக இருப்பாங்களே தவிர அதுக்குண்டான அமைப்பை வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்க. வக்கீல் மாதிரி பேசுவாங்க. பெரும்பாலும் அமைதியாக தான் இருப்பாங்க. பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா இவங்களை மாதிரி யாராலையுமே பேச முடியாதுங்க. பெரியோர்களை மதிக்கும் குணம் உடையவங்க கும்பராசிக்காரவங்க. இவங்களுக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்டாங்க அப்படின்னா இவங்க செய்கிற வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மிக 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 சிறந்த குணமுடையவங்க. அதே மாதிரி இவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல போயிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு சற்று பிடிக்கலைனாலும் ஓப்பனாக பேசிடுவாங்க. அதே மாதிரி வந்து அந்த நேரத்தில் இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது அதிகமாக இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் கும்பராசிக்காரவங்க கால புருஷனுக்கு 11ஆம் இடமாக வரதுனால இந்த காதல் திருமணம் இரண்டாம் திருமணம்ங்கிறது அதிகமான சிக்கல்கள் மாட்டிக்கொள்பவர்களும் இவங்க தான். எதையுமே சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காணும் அமைப்பு உடைய இவங்களுக்கு இயற்கையாகவே எதிலையும் சாதிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி அடுத்தவரோட பழகும் பழக்கமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மனதில் பட்டதை ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவங்க. காலபுருஷன் அப்படிங்கிற விஷயத்தில் சனி பகவானை கொண்டதுனால ஆசையை நிறைவேற்றாமல் விட மாட்டாங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு திருப்திங்கிறது எப்படி தேவையோ அதே மாதிரி இவங்க காற்று எப்படி எல்லா இடத்திலும் நிறைந்திருக்குதோ அதே போல் எல்லா விஷயத்திலையுமே அறிந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க விருப்பத்திற்கு இயற்கை எந்த ஒன்றையும் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய நிலை வரும். அதாவது 30 வயசு ஒரு கும்பராசிக்காரவங்க தாண்டிட்டாங்க அப்படின்னா அவங்க மனம் போன போக்கில் போவாங்க. இப்படி போகணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. எப்படி வேணாலும் போவாங்க. குடும்பத்தில் கும்பராசிக்காரவங்களாக பிறந்தவங்க தனக்கென்று ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி கொண்டு பிறகு இவங்களோட பொருளாதார நிலையையும் ஏற்றம் உண்டாகும். இருப்பினும் சனி பகவான் இவங்களுக்கு விரையாதிபதியாக வர்றதுனால எந்த ஒன்றையும் நிலையாக இவங்களால் வைத்து கொள்ள முடியாது அல்லது கொடுத்து வைப்பதில்லைன்னு சொல்லலாம். சிலர் வந்து ஞானங்கள் போன்ற வாழ்க்கையில் உண்டு. யாரையும் சாராத தனிமையே வாழ்பவங்க உண்டு. எந்த காலத்திலையுமே சொகுசு நிறைந்த வாழ்க்கையில் நிலைய விரும்புகிறவங்க இவங்க கிடையவே கிடையாதுங்க. இவங்களால எதையுமே அவ்வளவு சீக்கிரமாக ஏற்றுக்கவோ முடியாது. பல பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் வாழ்க்கையில் பழைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பேசுவாங்க. அதே நேரத்தில் கும்பராசிக்காரவங்க கடகம் கன்னி வேணாம்னு சொல்கிறேன். இது காதல், திருமணம், பிஸ்னஸ்ஸு, பார்ட்னர்ஷிப்பு எதுலேயுமே வேணாங்க. இதே கும்பராசிக்காரவங்க சனி பகவான அதிபதியாக கொண்டதுனால ரிஷபம் துலாமுக்கு அவ்வளவு ஒட்டி போவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசமும் விருச்சகமும் அப்படியே கூத்து குழு குலுங்கக்கூடியவங்க. இவங்க வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் வெற்றியடைய தேவைப்படும், சென்று வர வேண்டும். அதே மாதிரி வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். தன்னுடைய வாழ்க்கையில் இறை நம்பிக்கை மீறி ஒரு சக்தி உள்ளது என்பதை நம்ப தாய் தந்தையரை வணங்க வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கும் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.